கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பான நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்டுள்ள ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, அவைகள் உன் ஆத்துமாக்களுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமுமானவைகளாக இருக்கும். ஒரு அருமையான ஒரு வசனம். அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமானதுமாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது வேற ஒன்றும் இல்லை, அது ஞானம். ஞானத்துக்கு தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. யாரிடத்தில் ஞானம் இருக்கிறதோ அவர்கள் ஆத்மாவுக்கு அது ஜீவன். நீங்கள் இந்த பூமியிலே நீடித்த நாட்கள் வாழக்கூடிய ஆசீர்வாதமும் உண்டு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. அந்த அளவுக்கு இந்த ஞானத்திற்கு அவ்வளவு காரியங்கள் இருக்கு. அது நம்முடைய கழுத்துக்கு அலங்காரமாக, அந்த ஞானமுள்ள மனிதர்களை பார்க்கும்போது எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக இருப்பார். எனவேதான் இந்த வசனம் சொல்லுது, அவைகள் உன் ஆத்மாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமானதாக இருக்கும். ஆனா ஆண்டவர்கிட்ட நம்ம ஞானத்தை கேட்கிறோமா அப்படின்னு கேட்டா, அநேகர் இந்த காரியத்தை ஆண்டவரிடத்துல கேட்பதில்லை. ஆனா இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார், அன்பு பிள்ளைகளை, ஞானத்தை தேடு, ஞானத்தை அதிகமாக நீ வாங்கி காலை நேரத்துல என்னிடத்துல கேள். எனவே கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அந்த ஆண்டவருக்கு பயந்து காலையில எழுந்து ஜெபம் பண்ணி குடும்ப ஜெபத்துல கலந்து கொண்டு இந்த வேதத்தை எடுத்து வாசிக்கும் போதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வந்துடும். இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்து நிமித்தமாக ஆண்டவர் ஞானத்தை கொடுத்து அது உங்களுடைய ஆத்மாவுக்கு ஜீவனும் உங்கள் கழுத்துகளுக்கு அலங்காரமுமாக இருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தர்றார். ஞானத்தை தேடுவோம், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.